எனவே இன்று ஒரு மாபெரும் பயணத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த இனத்தை எதிர்த்து வரும் எதிரிகளையும், இந்த இனத்திலேயே இருந்து கொண்டு நம்ம இனத்துக்கு துரோகம் செய்யும் துரோகிகளையும் முறியடிக்க வேண்டிய மகத்தான பயணத்தில் இறங்கியிருக்கிறோம். அவர்களின் எண்ணங்களை முறியடிக்க வேண்டிய ஒரு பயணத்தில் இறங்கியிருக்கிறோம். இந்த பயணத்தின் வழியாக இந்த இனத்திற்காக, தமிழினத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக, தமிழ் மக்களின் எதிர்காலத்துக்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நீங்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு தமிழ்நாட்டிற்காக நிற்க விரும்புகிறீர்களா என்ற அந்த கேள்வியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இந்த இனத்தின் எதிரிகள், இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் எதிரிகள், கூடவே இருந்து குழிபறிக்கும் இந்த துரோகிகள், இவர்கள் எல்லாரையும் முறியடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஓர் அணியில் திரள வேண்டும். அந்த அணியின் தலைவராக தலைவர் MK Stalin அவர்கள் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் விடியல் என்ற உண்மையை மக்களிடம் கொண்டு போய் சொல்லவிருக்கிறோம்.